ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற பப்பாளி செடியை பார்க்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற பப்பாளி மரம். சின்ன கன்னாக தான் வச்சோம். வச்சு வந்து இது ஒரு ஏழு மாதம் ஆகுது. நல்லா வளர ஆரம்பிச்சிட்டுது. ஆனால் இதனுடைய பழம் வந்து எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து நான் கன்று வந்து நான் வச்சுருக்கேன். இவ்வளோ சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தலை தலைன்னு வளர்ந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல இது காய் வைக்கும் போல் இருக்குது. ஆனால் வந்து இதுக்கு வந்து தண்ணி விடலை அப்படின்னா உடனே வந்து இது காஞ்சி போயிடுது. அதனால் வந்து டெய்லி வந்து இதுக்கு வந்து நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.